Hi students, welcome back to Only One Marks channel. So எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள நம்ம வந்து புக் இன்டீரியர் ஒன் மார்க்ஸ்லாம் வந்து பார்த்துடலாம். தமிழுக்கு வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு நாலு நாள் இல்லை ஃபைவ் டேஸ்னு வச்சு ஸ்டார்ட் பண்ணுறங்க. ஸ்டடி பிளான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் ஆல்ரெடி நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியாச்சு, அங்கே போய் பார்த்துக்கோங்க. One mark book back one மார்க்ஸும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட் உள்ள போனீங்கன்னா இருக்கும். டுவெல்த்து தமிழ் ஒன் மார்க்ஸ் இருக்கும். அதில் book back one marks plus grammar part எல்லாமே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இப்போ Iyal one book interior one marks பார்த்துக்கலாம். உங்கள் நூல் வெளியிலேருந்து எடுத்து நானே கிரியேட் பண்ணது தான். இதை பார்த்தாலே போதும். புக் அடிஷ்னல் ஒன் மார்க்ஸ் நம்ம அட்டன் பண்ணிடலாம். புக் பேக் வந்து எப்படியும் பத்து கிட்டே கேட்பாங்க. மீதி நாலுக்கு நம்ம உள்ள இருக்கிறதுலாம் படிக்கணும். ஸோ இயல் ஒன்லேருந்து பார்த்துப்போம். இயல் ஒன்ல இளந்தமிழே சிலருக்குலாம் க்ளூ வச்சுக்கலாம், சிலருக்குலாம் க்ளூ இல்லாமல் அப்படியே ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் லெசன், சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த கவிதை தொகுப்பை எழுதியவர்? அவர் என்ன கவிதை எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நில உப்பு. ஸோ பாலசுப்ரமணியம் வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட மாட்டார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆன்சர் நில உப்பு. கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பார்த்துடுவோம். ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார்? தமிழ்துறை தலைவராக ஹெட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. எந்த பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா பாரதியார் பல்கலைக்கழகம். இவர் பேரும் பாலு ஸ்டார்ட் ஆகுது, அவர் ஒர்க் பண்ணதும் பாலு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து க்ளூ. ஸோ பாரதியார் பல்கலைக்கழகம். சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த விருதை இருமுறை பெற்றார்? ஸோ ரெண்டு வாட்டி அவார்டு வாங்கியிருக்காராம். என்ன அவார்டுன்னு கேட்டிருக்காங்க. சாகித்ய அகாடமி அவார்டு. அவர் வந்து ஏதோ ஒரு அகா அகாடமி ரன் பண்றாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. So answer Sahitya Akademi award two times வாங்கியிருக்காரு. சிற்பி பாலசுப்ரமணியத்தின் எந்த கவிதை நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? எதுக்காக அவருக்கு அவார்டு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து நதி. ஸோ பாலசுப்ரமணியம் வந்து கிராமத்துல வந்திருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு கிராமத்து நதி. நெக்ஸ்ட், சிற்பி பாலசுப்ரமணியத்தின் கவிதைகள் எந்த மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன? அவரோட கவிதைலாம் என்னென்ன லாங்குவேஜ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராட்டி, ஹிந்தி, அஞ்சு லாங்குவேஜ். இங்கிலீஷு, கன்னடம் நம்ம பக்கத்துல இருக்க கர்நாடகா, அதுக்கு பக்கத்துல இருக்க மலையா மலையாளம் கேரளா, நெக்ஸ்ட் பாம்பேல இருக்க மராத்தி, அதுக்கப்புறம் வந்து ஹிந்தி, அஞ்சு லாங்குவேஜ். சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய உரைநடை நூல்களில் எது சேர்க்கப்படும்? ஆஹ் அலையும் சுவடும். இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, இது க்ளூவும் பெருசாக ஞாபகம் வரல. ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய உரைநடையில எதை சேர்ப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலையும் சுவடும். இது மோஸ்டா கேட்க மாட்டாங்க, விட்டுருங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் எந்த இலக்கிய அமைப்பின் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார்? மெம்பரா இருக்காராம். எந்த குழுவோட மெம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி. அவர் அவார்டு வாங்கினார்ல, அதிலே மெம்பரா இருக்கார். சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய கவிதை நூல்கள் எது? கவிதை நூல் பார்த்தீங்கன்னா ஒளிப்பறவை. ஸோ சிற்பி பாலசுப்ரமணியம் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா காலையில எழுந்தோடனே மொட்டை மாடிக்கு போயிட்டு பேர்ட்ஸுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறாரு. எதுக்கெல்லாம் வைக்கிறாரு? பேர்ட்ஸுக்கு. ஸோ பறவைன்னு வரணும், ஒளிப்பறவை. நெக்ஸ்ட், சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய முக்கியமான உரைநடை நூல் எது? இலக்கிய சிந்தனை. அவர் எப்பவுமே சிந்தனை செஞ்சுனே இருப்பார்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண இலக்கிய சிந்தனை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயல் ஒன்லேயே வந்து தமிழ் மொழியின் நடை அழகியல். இதுல இருந்து இதோட நூல் வெளியிலிருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ்.
திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் குறிப்பிடத்தக்கவர். ஸோ திறனாய்வுனா ரிசர்ச் பண்றாங்க. ஸோ ரிசர்ச் பண்றவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜன், திசு நடராஜன். இந்த லெசன் ஃபுல்லாக இவர் பத்தி தான், திசு நடராஜன். ஸோ திறனாய்வுன்னு வந்தாலும் இவர் தான். திசு நடராஜன் எந்த நாட்டின் பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? இவர் வந்து தமிழ் ப்ரொஃபஸரா ஃபாரின்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. எந்த கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா போலாண்ட். இதுக்கு எதுவும் க்ளூ தேவையில்லை. எங்க ஒர்க் பண்ணியிருக்காரு? போலாண்ட்ல. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் பணிபுரிந்த தமிழ் பேராசிரியர். இது வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் ஒர்க் பண்ணியிருக்காரு திசு நடராஜன். நெக்ஸ்ட், திருநெல்வேலியில் உள்ள எந்த பல்கலைக்கழகத்தில் திசு நடராஜன் பணியாற்றினார்? இவர் வந்து திருநெல்வேலியிலும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அங்க எந்த காலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தர்நாத் பல்கலைக்கழகம். எங்க ஒர்க் பண்ணியிருக்காரு? மனோன்மணியம் சுந்தர்நாத் பல்கலைக்கழகம். அடுத்து தமிழ் அழகியல் என்ற நூலை எழுதியவர் தமிழ் அழகா இருக்கு அப்படின்னு சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா திசு நடராஜன். சும்மா அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் எழுதின புக்கு பேர் வந்து தமிழ் அழகியல். யார் எழுதினது? திசு நடராஜன். நெக்ஸ்ட், திறனாய்வு கலை தொடர்பான நூல் எழுதியவர். ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், திறனாய்வுனாலே யாரு? அதே திசு நடராஜன் தான். நெக்ஸ்ட், இயல் ஒன்லே தன்னேர் இல்லாத தமிழ். ஓகேவா? ஸோ தண்டி அலங்காரம் பேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தண்டி அலங்காரம் எந்த வகை இலக்கணத்தை கூறும் நூல்களில் ஒன்று ஒன்றாகும்? அணி இலக்கணம் பத்தி பேசுமா. தண்டி அலங்காரத்துல என்ன இருக்கும்? அணி இலக்கணம். ஸோ தண்டி அணி சேம் சவுண்ட் வருதா? இ இ சவுண்ட் வருது பாரு. தண்டி அணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்டி அலங்காரம் பாடப்பகுதியின் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளன? எந்த பாடப்பகுதியில் எதுல இடம்பெற்றுள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் அணியில் இடம்பெற்றுள்ளது. எதுல இடம்பெற்றுள்ளது? பொருள் அணியில் இடம்பெற்றுள்ளது. உங்க புக்ல. தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் யார்? தந்தி. இது அப்படியே பாதி. தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் யாரு? தந்தி. நெக்ஸ்ட், தண்டி அலங்காரம் எந்த வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது? நார்த் நார்த்ல இருந்து இருக்க புக்கை தழுவி எழுதப்பட்டதுதான் தண்டி அலங்காரம். எந்த புக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவிய தர்சம். நார்த் இந்தியால இருந்து எந்த புக்கு பார்த்து எழுதியிருக்காங்க? காவிய தர்சம். காவி காவி ஞாபகம் வச்சுக்கோங்க. தந்தி எந்த கால காலகட்டத்தினை சார்ந்தவர்? அவர் எந்த காலகட்டத்துல வாழ்ந்திருக்காருன்னு கேட்டிருக்காங்க. பன்னெண்டாம் நூற்றாண்டு. ஆஹ் சும்மா க்ளூக்கு வந்து இவர் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பன்னெண்டாம் நூற்றாண்டு. தண்டி அலங்காரம் எந்த முக்கியமான மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது? மூணு பிரிவு இருக்கா. என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருள் அணியியல், சொல் அணியியல், பொது பொதுவியல். பொருள் அணியியல், சொல் அணியியல், பொதுவியல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயல் ஒன்லேயே தம்பி நெல்லையப்பருக்கு இதுல இருந்து எடுத்த இந்த லெசன்ல எடுத்த ஒன் மார்க்ஸ், நூல் வெளியிலிருந்து ஒன் மார்க்ஸ். இது எல்லாமே நெல்லையப்பர் பத்தி. பரலி சு நெல்லையப்பர் பதிப்பித்த பாரதியின் படைப்புகளில் ஒன்று எது? ஸோ பாரதியின் படைப்புலாம் எடுத்து இவர் போடுறாங்க. அதுல எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணன் பாட்டு. ஸோ நெல்லையப்பருக்கு வந்து பாட்டு பாட பிடிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணன் பாட்டு.
ஆஹ் நெல்லையப்பர் எந்த இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றினார்? ஸோ துணை ஆசிரியராக எதுல ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூரியோதயம், கர்மயோகி. ஆன்சர் என்னது? நெல்லையப்பர்னா எதுல ஒர்க் பண்ணியிருக்காரு அசிஸ்டண்டா? சூரியோதயம், கர்மயோகி. நெல்லையப்பர் எந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார்? அது வந்து துணை ஆசிரியர். இப்ப அவரே ஆசிரியராக இருக்காரு. எந்த இதழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோகோ லோகோ பகாரி, லோகோ பகாரி தேசபக்தன், வாயில் நுழை மாட்டுது அந்த மாதிரி ஒரு பேர்ல வந்து அதுல அந்த மாதிரி இதழில் ஒர்க் பண்ணியிருக்காரு. எது? லோகோ பகாரி தேசபக்தன்ல இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. நெல்லையப்பர் லோகோ, லோகோ ஞாபகம் வச்சுக்கோங்க, லோகோ தேசபக்தன். நெல்லையப்பர் எழுதிய கவிதை நூல்களில் ஒன்று எது? கவிதை நூல் பார்த்தீங்கன்னா நெல்லை தென்றல், அவர் பேர்லயே இருக்கு. நெல்லையப்பர்னா நெல்லை தென்றல், அவர் எழுதிய கவிதை. ஆள்கள் எழுதிட்டு போயிட்டாங்க, நம்ம படிக்க வேண்டியதா இருக்கு. நெல்லையப்பர் எழுதிய மற்றொரு கவிதை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதி வாழ்த்து. நெல்லையப்பர் வந்து இன்னொரு கவிதை நூல் நூல் எழுதியிருக்காரு. ஒண்ணு வந்து நெல்லை, இன்னொன்னு வந்து பாரதி வாழ்த்து. ஸோ பாரதியாருக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி போல இருக்கு, சும்மா நானா சொல்றேன். ஸோ நெல்லையப்பர், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பாரதி வாழ்த்து. நெல்லையப்பர் எழுதிய வாழ்க்கை வரலாறு எவருடையது? இவர் வந்து வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. யாரோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். ஸோ வ உ சிதம்பரனாரோட வாழ்க்கை வரலாறும் நெல்லையப்பர் வந்து எழுதியிருக்கார். நெல்லையப்பர் எழுதிய உய்யும் வழி என்ன வகை நூல்? கவிதை நூல். உய்யும் வழின்றது என்ன நூல், என்ன புக்கு அப்படின்னு, நூல்னா புக்கு, என்ன புக்குன்னு என்ன புக்குன்னு கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கவிதை நூல். உய்யும் வழின்றது கவிதை. பாரதி கடிதங்கள் என்ற நூலை படி பதிப்பிட்டவர் யார்? ஆஹ் பத்மநாபன், பத் பத்மநாப் பத்மநாபன். ஓகேவா? பாரதி கடிதம் என்ற என்ற நூலை பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரா ஆ பத்மநாபன். இது பெருசா கேட்க மாட்டாங்க, எதுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரா ஆ பத்மநாபன். பாரதி தனது முதற்படி கடிதத்தை எத்தனை வயதில் எழுதினார்? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடித லெட்டர் எழுதியிருக்காரு. அது எந்த வயசுல எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினை ஃபிஃப்டீன் பதினஞ்சு வயசுல எழுதியிருக்காரு. பதினைந்து வயதுல எழுதியிருக்காரு. ஓகேவா? பாரதி எட்டயபுரம் அரசருக்கு எழுதிய கடிதம். அவர் வந்து அரசருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. அவர் அந்த காலத்துல அரசர் கிங்கெல்லாம் இருந்தாங்களே, அவங்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. எதுக்காக எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கற்க உதவி வேண்டி, கல்வி படிப்பு படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வந்து எழுதியிருக்காரு, அரசர்கிட்ட எழுதியிருக்காரு. ஓகே, யாரு? பாரதி வந்து எட்டயபுரம் அரசருக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காரு. எதுக்காக? அவரோட படிப்புக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வேண்டி அப்படி அதுக்காக லெட்டரை வந்து எழுதியிருக்காரு. ஸோ கல்வி கற்க உதவி. பாரதி தனது இறப்பிற்கு முன் கதி கடிதம் எழுதியவர் யார்? அவர் இறப்பிற்கு முன்னாடி கடி கடிதம் வந்து ஒருத்தருக்கு எழுதியிருக்காரு. யாருக்கு எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குத்தி சே குத்தி கேசவர். யாருக்கு எழுதியிருக்காரு? குத்தி கேசவருக்கு வந்து அவர் இறப்பிற்கு முன்னாடி கடிதம் வந்து எழுதியிருக்காரு.
ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து இயல் ஒன் முடிச்சாச்சு. இந்த கம்மிங் வீடியோஸில் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்து எல்லா இயலும் பார்த்து முடிச்சிடலாம். ஸோ ஒன் மார்க்ஸும் தரவாருங்க, இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, நாலு மார்க்ஸ் வாங்கிடலாம். புக் பேக் எல்லாம் புக் பேக் ஒன் மார்க்ஸும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்க, கிராமரும் பாருங்க. மெயின் திங் ஸ்டடி பிளான் தமிழுக்கு நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் பார்த்துக்கோங்க. ஃபுல் மார்க்ஸ் நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாருமே வந்து நல்ல மார்க்.